குருவே சரணம். எல்லாம் வல்ல பரம்பொருள் ஒன்றே என்பது ஞானிகளின் கூற்று. இவற்றுள் காத்தல் தொழிலை சிறப்பாக மேற்கொள்வதற்காக திருமால் ஆனவர் மிக விசேஷமான ஆயுதங்களை தரித்தபடி யாண்டும் விளங்குகின்றார். அவர் தரித்துள்ள பஞ்சாயுதம் எனப்படும் ஆயுதப்படை மிகவும் விசேஷமானது. ஐம்படை தாலி என்று போற்றப்படுவது தவிர திருமால் தமது திருக்கரங்களில் ஏந்தியுள்ள திருமகளின் அம்சமான தாமரை மலரும் சிறப்பாக போற்றப்படுவதே. பொதுவாக பெரும்பாலான தலங்களில் பெருமாள் சங்கு சக்கரதாரியாகவே காட்சி தருவதைக் கண்டு தரிசிக்கின்றோம். ஆயினும் பிரயோக நிலையில் ஆயுதங்களுடன் தாமரை மலரினையும் ஏந்திய வண்ணராய் அருளிடும் தொன் சிறப்புமிக்க பெருமாளை கண்டு தரிசிக்க விரும்புபவர்கள் கும்பகோணத்திற்கு அருகில் உள்ள அறுபத்தி ஒன்பது சாத்தனூர் எனும் தலத்திற்கு நேரே வந்துவிடலாம். இப்படிப்பட்ட அரிய கோலத்தினை உடைய வரதராஜ பெருமாளை தரிசிக்கலாம். வாருங்கள் எங்களுடன். பொதுவாக சாத்தனூர் என்பது மகா சித்தராக போற்றப்படுகின்ற திருமூலரினுடைய அவதார தலம் என்பது அனைவரும் அறிந்த ஒன்றே. நான்கு வேதங்களிலும் தலை சிறந்திருந்த சதுர்வேதிகள் வாழ்ந்த ஞான பூமி இந்த சாத்தனூர். புராண காலத்தில் அரச மரங்கள் நிறைந்த வனமாக இருந்த இந்த பகுதி சாத்தனின் ஆட்சிக்கு உட்பட்ட பூமியாக விளங்கிய காரணத்தினாலேயே சாத்தனூர் என்ற பெயரால் வழங்கப்பெற்றது என்கிறது புராணம். இதற்கு சான்று சொல்வது போல இவ்வூரினை சுற்றிலும் திசைகள் தோறும் தொன்மையான ஆலயங்கள் காணப்படுகின்றன. காவிரியின் உபநதியான வீரசோழன் ஆறு இக்கிராமத்தினூடே பாய்வதும் மற்றுமோர் சிறப்பு. புராதன தொன்மை வாய்ந்த இப்பகுதியில் உள்ள பல ஆலயங்களில் ஒன்றுதான் இப்பகுதியில் நாம் காணவிருக்கும் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் ஆலயம். ஸ்ரீதேவி பூதேவி சமேதரராக ஆறடி உயரத்தில் நின்ற கோலத்தில் இப்பெருமாள் காட்சி தருவதே கொள்ளை அழகு. இவ்வாலயம் தொன்மையான நீண்ட வரலாறு உடையது. புராண காலத்தில் பிரம்மதேவர் சர்வ வியாபியான பரம்பொருளை நோக்கி காவிரி தீரத்தில் தவம் இயற்றிய சமயம். படைப்பு கடவுளின் அருந்தவத்திற்கு மகிழ்ந்த திருமால் வியூகஸ்வரூபமாக அவருக்கு காட்சியளித்தார். வணங்கிய பிரம்மாவும் திருமாலை அர்ச்சாமூர்த்தியாக காட்சி தர வேண்டினார். அதன் பின்னர் பரம்பொருளின் உத்தரவின்படி அங்கேயே அஸ்வமேத யாகம் செய்ய துவங்கினார். அதன் பலனாக அபயவரத சங்கு சக்கர கதாயுத பாணியாக கைகளில் தாமரையை ஏந்தியபடி வரங்களுக்கெல்லாம் ராஜாவாக விளங்கிடும் வரதராஜராக காட்சியளித்தார் என்பது புராண வரலாறு.
இப்புராண கதையின் அடிப்படையில் எழுந்ததே இன்றைக்கு நாம் காணும் சாத்தனூர் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் ஆலயம். சற்றேறக்குறைய எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்பு இப்பகுதியில் உள்ள வீரசோழன் ஆற்றில் சங்கு சக்கர கதாயுதம் முதலியவற்றை தாங்கினவராய் தாமரை மலரோடு காட்சியளித்த பெருமாள் இவர். இப்படி காவிரி ஆற்று வெள்ளத்தில் பெருமாளே தங்களை தேடி வந்து அனுகிரகம் செய்திருக்கிறார் என்பதை உணர்ந்த கிராமத்து பெரியவர்கள் அவருக்கு வரதராஜர் என்ற திருநாமத்தை சூட்டி கோவிலுக்குள் கொண்டு வந்து பிரதிஷ்டை செய்திருக்கின்றனர். இப்படியாக அமைக்கப்பட்ட மூலவரைத்தான் இன்றைக்கு நாம் தரிசிக்கின்றோம். பெரும் ஆலயங்களுக்கு நிகராக ஆகம விதிகளில் சொல்லியுள்ள முறைப்படி இன்றளவும் பூஜைகள் நிகழ்த்தப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்க விஷயம். மகாமண்டபத்தின் இடதுபுறத்தில் கூடுதலாக பூர்வீகமான வரதராஜ பெருமாள் காட்சி தருகின்றார். இவர் அருகில் கணபதி, நாகர் ஆகிய இருவரும் எழுந்தருளச் செய்யப்பட்டுள்ளனர். மூலஸ்தானத்திற்கு இடது பக்கத்தில் வீரபிரதாப ஆஞ்சநேயர் சந்நிதி. பெருமாள் பிரசாதங்களை தரித்து கொள்வதனால் உண்டாகும் பலன்களை சொல்லும் ஸ்லோகங்களை சுவரில் தீட்டியிருப்பதும் அழகு. வலது பக்கத்தில் தீர்த்த கிணறு. தினசரி பெருமாளின் திருமஞ்சனத்திற்கான தண்ணீரை இறைத்து எடுக்கின்ற பாரம்பரியம் இன்றளவும் இக்கோயிலில் கடைபிடிக்கப்படுவது ஆச்சரியம். ராஜகோபுரமோ வேறு விசேஷமான உபசந்நிதிகளோ கிடையாது. அனைத்து விசேஷ நாட்களிலும் பெருமாளுக்கு உண்டான சேவைகள் மிகச் சிறப்பாக நிகழ்த்தப்படுகின்றன. திவ்ய தேசம், ஆழ்வாராதிகள், மங்களாசாசனம் போன்ற விஷயங்களுக்கு இங்கு இடமில்லை. ஆயினும் மிகப்பெரிய நிம்மதி படர்கின்றது இச்சந்நிதியில். கும்பகோணம் தலயாத்திரை மேற்கொள்பவர்கள் சாத்தனூர் வரதராஜ பெருமாளின் நேர்த்தியான அழகினை தரிசிப்பதற்காகவே ஒரு முறை வரலாம். குருவே சரணம்.
வாழ்வை வாக்குமி ராமானுஜம் தீர்மயம் திங்கள் தோப்பள் பிள்ளைவாதம்
ராமாச்சாரியாజ్ఞாம்
ராமானுஜாரியாஜ்ஞாம்
வேர்தவியாபினி பூயாத்தாய் லோகேஷணி ஸ்ரீமன்ன ஸ்ரீரங்க ஸ்ரீமனோத்ரவாமிதம் சம்வர்தயா ஸ்ரீமனோத்ரவாமிதம் சம்வர்தயா வேதாந்த சம்பிரதாயினே ஞானவைராகிபூஷணம் ஸ்ரீமத்வேங்கடநாதாரிய வந்தே வேதாந்த.
நமோ ராமானுஜாய வேதாந்த